பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக மலேசியாவிற்கு மான்செஸ்டர் யுனைடெட் காற்பந்து கிளப் வருகை தரவிருப்பது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் கவனத்தை இன்று ஈர்த்தது. பதிமூன்று முறை இங்கிலீஷ் பிரீமியர் லீக் சாம்பியன் பட்டத்தை வென்ற அந்த கிளப்பின் ரசிகராக அன்வார் திகழ்கிறார். மே இருபத்தெட்டாம் தேதியன்று புக்கிட் ஜாலிலில் தேசிய விளையாட்டரங்கில் ஆசியன் ஆல் ஸ்டார்ஸ் அணிக்கு எதிரான போட்டி குறித்து தனது Instagram பக்கத்தில் அந்த கிளப்பின் அதிகாரப்பூர்வ பதிவை அன்வார் பகிர்ந்தார். அனைத்து ஆசியான் நாடுகளும் மான்செஸ்டர் யுனைடெட் குழுவுக்கு எதிராக ஒரு அணியாக இறங்குகின்றன. ஹேஷ்டேக் ஆசியன் ஈராயிரத்து இருபத்தைந்து ஹேஷ்டேக் ஜிஜிஎம்யூ என்று அவர் மான்செஸ்டர் யுனைடெட் பாடலான குளோரி குளோரி மேன் யுனைடெட்டுடன் எழுதி பகிர்ந்துள்ளார். ஆக கடைசியாக ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மலேசியாவில் மான்செஸ்டர் யுனைடெட் கிளப் விளையாடியது. ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினெட்டு மற்றும் ஜூலை இருபதாம் ஆகிய தேதிகளில் புக்கிட் ஜாலிலில் தேசிய விளையாட்டரங்கில் மலேசியா அணியை மூன்று இரண்டு மற்றும் இரண்டு சுழியம் என்ற கோல் கணக்கில் அந்த கிளப் வீழ்த்தியது. மே முப்பதாம் தேதியன்று ஹாங்காங் மைதானத்தில் ஹாங்காங்கிற்கு எதிரான போட்டியிலும் மான்செஸ்டர் யுனைடெட் பங்கேற்கும். Putra Heights Kampung Kuala Sungai பாருவில் எரிவாயு குழாய் தீ விபத்து சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு போக்குவரத்து அமைச்சு ஐம்பத்தைந்து unit Yamaha Ego Avantis one two five ரக மோட்டார் சைக்கிள்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் அன்றாட விவகாரங்களை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்ட இந்த நன்கொடையை ஷரிகாட் கோர்போராட் ஸ்பான்கோ வழங்கியதாக போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் தெரிவித்தார். சம்பவத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களின் தினசரி செயல்பாட்டு நடவடிக்கையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டதால் அவர்களுக்கு உதவும் வகையில் இந்த மோட்டார் சைக்கிள்கள் நன்கொடையாக வழங்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளை தவிர இந்த தீ விபத்தில் கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களும் சேதமடைந்தன. இங்குள்ள மக்களில் பெரும்பாலோர் தங்களது போக்குவரத்திற்கு முக்கியமாக மோட்டார் சைக்கிள்களையே சார்ந்து இருந்ததாக இன்று புத்ரா ஹைட்ஸ் எல்ஆர்டி நிலையத்தில் மோட்டார் சைக்கிள்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது ஆந்தனி லாக் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ ஸ்பான்சர்கள் அல்லது ஏற்பாட்டாளர்களை கண்டறிய போக்குவரத்து அமைச்சு முன்முயற்சி எடுத்ததால் முன்னணி உள்ளூர் மோட்டார் சைக்கிள் விநியோகிப்பாளர்களிடம் இருந்து வாங்கப்பட்ட அனைத்து மோட்டார் சைக்கிள்களுக்கும் ஸ்பேன்கோ நிதி உதவி செய்ய முன்வந்ததாக அவர் கூறினார். மோட்டார் சைக்கிளின் சந்தை விலை ஒரு யூனிட்டுக்கு சுமார் ஆறாயிரம் ரிங்கிட்டை எட்டிய போதிலும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஐயாயிரம் ரிங்கிட்டிற்கு பெறப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பேரா தஞ்சோங்மாலிம் லிம்பாபெரிங்கின் இடையே பிளஸ் நெடுஞ்சாலையின் நானூற்று மூன்றாவது கிலோமீட்டரில் இன்று லாரி, ட்ரெய்லர் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதால் பெரும் விபத்து ஏற்பட்டது. இதனால் தெற்கு நோக்கி செல்லும் சாலையின் நடுப்பாதை மற்றும் வலது பாதையில் போக்குவரத்து தடைப்பட்டது. அதே சமயம் வடக்கு நோக்கி செல்லும் சாலையின் இடப்புற மற்றும் நடுப்பாதை தடைப்பட்டது. இதையடுத்து அவ்விரு வழி பாதைகளிலும் போக்குவரத்து தாமதமாகும் என்பதை கவனத்தில் கொள்ளுமாறு வாகன ஓட்டிகளுக்கு மலேசிய நெடுஞ்சாலை வாரியமான எல் எல் எம் நினைவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பாகவும் கவனமாகவும் வாகனம் ஓட்டுங்கள். நெரிசலை தவிர்க்க வேண்டும் என்றால் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துவது குறித்து பரிசீலிக்குமாறு அது கேட்டுக்கொண்டது. அவ்விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதா என்பது குறித்து உடனடி தகவல்கள் இல்லை.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகோனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
அமெரிக்காவின் பதிலடி வரி விதிப்பில் இருந்து தப்பிக்க விரும்பும் நாடுகள் தாராளமாக பேச்சுவார்த்தைக்கு வரலாம். அதிபர் டொனால்டு டிரம்புடன் அந்நாடுகள் நேரடியாக பேசலாம் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நாடுகள் நியாயமான பரிந்துரைகளுடன் வரும் பட்சத்தில் கூடுதல் வரி விகிதத்தை ட்ரம்ப் குறைக்க தயாராக இருக்கிறார். எனவே பேச்சுவார்த்தை வந்தால் தலை தப்பும். அதை விடுத்து அமெரிக்காவுக்கே சவால் விடும் வகையில் பதிலடி வரி விதிப்பை அமல்படுத்தினால் சம்பந்தப்பட்ட நாடுகள் அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். வெள்ளை மாளிகையின் பொருளாதார ஆலோசகர் ஸ்டீஃபன் மிரான் அவ்வாறு எச்சரித்தார். உலக வாணிபத்தில் அமெரிக்கா கூடுதல் பலம் பெற்று திகழ்ந்தாலும் தயாரிப்பு துறையில் இன்னமும் சமசீரற்ற நிலையே காணப்படுகிறது. இதனால்தான் ஏராளமான நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு உயரிய வரியை விதிக்கின்றன. இதனை இனியும் அனுமதிக்க முடியாது என்பதால் தான் இந்த கூடுதல் வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார் அவர். சீனா உட்பட ஏராளமான நாடுகளுடனான வாணிப பேச்சுவார்த்தையில் ட்ரம்ப் ஏற்கனவே வெற்றி கண்டிருப்பதையும் மீரான் சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா மொத்தமாக விதித்த ஐம்பத்து நான்கு விழுக்காட்டு வரிக்கு பதிலடியாக சீனா முன்னதாக முப்பத்து நான்கு விழுக்காடு வரியை அறிவித்தது. இதனால் கடும் சினமடைந்த ட்ரம்ப் கூடுதலாக ஐம்பது விழுக்காட்டு வரியை விதிப்பதாக அறிவித்து அதிர வைத்தார். அதே சமயம் வரி விகிதம் தொடர்பில் சீனாவுடன் பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்படும் என்றும் மிரட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival ஒன்பதிலிருந்து பதிமூன்று ஏப்ரல் வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் இருநூறுக்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
எம் ஆர் எஸ் எம் எனப்படும் மாரா இளநிலை அறிவியல் கல்லூரியின் ஏழு மாணவர்கள் கல்லூரி படிப்பில் இருந்தே நீக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் சம்பந்தப்பட்ட பகடிவதை சம்பவ வீடியோ வைரலானதை அடுத்து இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எம் ஆர் எஸ் எம் கட்டொழுங்கு வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் அவர்கள் கல்லூரியை விட்டே நீக்கப்பட்டதாக மாரா தலைவர் Dato doctor Ashraf Wajdi Dusuki தெரிவித்தார். அந்த எழுவருமே அந்த பகடிவதை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களில் இருவர் பாதிக்கப்பட்ட மாணவனை உடல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளனர். மற்ற ஐவரும் உடந்தையாக இருந்திருக்கின்றனர் என தனது Facebook பதிவில் அவர் குறிப்பிட்டார். எம் ஆர் எஸ் எம் கல்லூரியின் தங்கும் விடுதியில் சக மாணவனை அவர்கள் பகடிவதை செய்யும் ஒரு நிமிடம் முப்பத்தோரு வினாடி வீடியோ முன்னதாக வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஆண் மாணவர்கள் சிலர் படுக்கையில் முகம் குப்புற கிடந்த மற்றொரு மாணவரின் தலை மற்றும் உடலை இறுக்கி பிடிப்பதையும் முதுகில் வார்பட்டையால் அடிப்பதும் அவ்வீடியோவில் தெரிந்தது. அச்செயல் ஒரு குறும்புக்காக செய்யப்பட்டதா அல்லது உண்மையிலேயே பகடிவதை தானா என ஆரம்பத்தில் தெளிவாக தெரியவில்லை. இதையடுத்து எம் ஆர் எஸ் எம் கல்லூரி விசாரணையை தொடங்கிய நிலையில் இன்று இந்த அதிரடி முடிவு வெளியாகியுள்ளது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
ஷாலாம் செக்ஷன் எட்டு பெர்சியாரான் கயாங்கான் தீ சந்திப்பில் நிர்வாணமாக ஓடிய பதினெட்டு வயது இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டான். இன்று காலை சுமார் எட்டு முப்பது மணியளவில் நடைபெற்ற இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஷாலாம் செக்ஷன் ஆறு போலீஸ் நிலையத்தை சேர்ந்த போலீசார் அந்த இளைஞனை கைது செய்ததாக ஷாலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது இக்பால் இப்ராஹிம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். ஷாலாம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் அந்த இளைஞன் அணிந்து கொள்வதற்கு போலீசார் உடை வழங்கினர். சம்பந்தப்பட்ட அந்த நபர் தனது மாமாவின் தொலைபேசி எண்களை எழுதி காட்டியதைத் தொடர்ந்து அவருடன் போலீசார் தொடர்பு கொண்டனர். அந்த இளைஞன் மனநல பிரச்சனைகளை அனுபவித்து வந்ததோடு முன்பு பினாங்கில் உள்ள சிபராங்ஜயா மருத்துவமனையில் மனநல சிகிச்சையை பெற்று வந்ததாக இக்பால் தெரிவித்தார். பின்னர் ஷாலாம் மருத்துவமனையில் பராமரிப்பு மற்றும் மருத்துவ சிகிச்சைக்காக அந்த இளைஞன் செக்ஷன் ஒன்பதில் உள்ள தனது மாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அவர் கூறினார்.